நம்ம வீட்டில் கொஞ்சம் பழைய தேங்காய் இருந்துச்சு, எடுத்து எல்லாம் உரித்து எண்ணெய் ஆட்டிடலாம் அப்படின்னு சொல்லி வசியில் உரிக்க பார்த்தா உரிக்க முடியல, ரொம்ப காஞ்சி போயிடுச்சு. அதனால் மட்டையெல்லாம் ரொம்ப இறுக்கிடுச்சு. சரி அருவாள் எடுத்து ஒவ்வொன்றா வெட்டிடலாம் அப்படின்னு சொல்லி வெட்டி பார்த்தேன். பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே வெட்டில் வந்து தேங்காய் ரெண்டாக பிளந்துருச்சு. தண்ணியெல்லாம் இல்லை அதிகமாக. நம்ம அந்த தேங்காயெல்லாம் எடுத்து காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா வெட்டிகிட்டு இருக்கோம். ஒரு வழியாக தேங்காயெல்லாம் வெட்டி முடிச்சிட்டேன். இனி இந்த தேங்காயெல்லாம் வந்து வெயிலில் காய வைக்கணும். அதுக்கான முயற்சிகள் தான் நடந்துகிட்ருக்கு. இப்போ நம்ம வெயிலில் காய வச்சு ரெண்டாவது நாள் ரெண்டாவது நாளே பார்த்தீங்கன்னா அப்படியே தேங்காய் குப்புற மாதிரி வந்துருச்சு. நல்லா வெயிலாக இருந்துச்சு, அதனால் சீக்கிரமாக வந்துருச்சு. இந்த தேங்காயெல்லாம் தனியாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் எல்லாம் வந்து சேவ் பண்ணி வச்சிட்டோம். இதை பாத்திரத்தோடவே இனி ஒரு நாலு நாள் வெயிலில் வைக்கணும். உங்களுக்கு இந்த மாதிரி உரிக்க முடியாத காய் இருந்துச்சுன்னா வேறு எதுவுமே பண்ண முடியாது. நீங்கள் இந்த அருவாளில் வெட்டி இந்த மாதிரி ரெண்டாக பிளந்து தான் அதை எடுக்க முடியும். நீங்களும் இந்த மாதிரி தேங்காய் வந்து எண்ணெய் ஆட்ட வைக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டாக காலையிலேயே நேரத்தில் நினச்சி ரெண்டாக வெட்டி அந்த தண்ணியை வடி வரைக்கும் கொஞ்சம் நேரம் குப்புற வச்சிடணும். அதுக்கப்புறம் எடுத்து நிமித்தி வச்சிடணும். வெயில் அடிக்கிற நாளாக பார்த்து வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து தேங்காய் அதிகமாக வந்து பூசணம் பூக்காது. அது இல்லாமல் சல்ஃபர் யூஸ் பண்ணாமல் பண்ணுங்கள். இதுதாங்க ஆர்கானிக் தேங்காய் எண்ணெய்.